கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம். போரா சமூகத்தின் ஆன்மீக தலைவரின் தலைமையில் நடைபெறும் மாநாடு இன்று கொழும்பு கோட்டை TR Wijewardena மாவட்டத்தில் உள்ள கண்காட்சி மற்றும் மாநாட்டு நிலையத்தில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாடு இன்று மற்றும் 2025 6ஆம் மாதம் 27 முதல் 7ஆம் மாதம் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் ஏராளமான போரா சமூகத்தினர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மேற்படி தினங்களில் காலை 7 மணி முதல் இரவு 10 மணி வரை மருதானை டார்லி வீதி காமினி சுற்று வட்டத்திலிருந்து TR Wijewardena மாவட்டத்திற்கு கொள்கலன் வாகனங்கள், கல்மணல் ஏற்றப்பட்ட டிப்பர் வாகனங்கள் உள்ளிட்டவற்றின் நுழைவு மட்டுப்படுத்தப்படும் என போலீசார் அறிவித்துள்ளனர். அதேபோல் 2025 6ஆம் மாதம் 27 முதல் 7ஆம் மாதம் 5 வரை காலை 7 மணி முதல் காலை 11:30 மணி வரை மற்றும் பிற்பகல் 3 மணி முதல் இரவு 10 மணி வரையும் பம்பலப்பிட்டி போரா முஸ்லிம் பள்ளி வாசலில் போரா மாநாடு நடைபெறவுள்ளது. அந்த நாட்களில் வெள்ளவத்தை திசையிலிருந்து கடற்கரை வீதி வழியாக பம்பலப்பிட்டி ஊடாக கொள்ளுப்பிட்டி நோக்கியும், கொள்ளிப்பிட்டியிலிருந்து பம்பலப்பிட்டி ஊடாக வெள்ளவத்தை நோக்கியும் கொள்கலன் வாகனங்கள், கல்மணல் ஏற்றப்பட்ட டிப்பர் வாகனங்கள் உள்ளிட்டவற்றின் நுழைவு மட்டுப்படுத்தப்படும் என போலீசார் மேலும் அறிவித்துள்ளனர். மேலும் பம்பலப்பிட்டி போலீஸ் பிரிவில் உள்ள கிளேன் ஆஃபர் திசைக்கு வாகன போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டு காலி வீதியிலும் கிளேன் ஆஃபர் பகுதிக்கு நுழைந்த கடற்கரை வீதிக்கு போக்குவரத்தை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பம்பலப்பிட்டி போலீஸ் பிரிவில் உள்ள ஆதமலி பகுதிக்கு வாகன நுழைவு அப்பகுதி குடியிருப்பவர்களுக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.